கண்ட திருப்பாவே குரலின் இதையாடி நிலைய குரலில் இதையாடு வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் மார்கழி மாசம்னாலே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது ஆண்டாள் தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரமா முப்பது நாளைக்கு முப்பது முத்தான பாசுரத்தை நமக்காக கொடுத்திருக்காங்க நான் ஒவ்வொரு முறையும் மார்கழி மாசம் போது காலையில வாக்கிங் போது அண்ணன் நீ பாசுரத்தை எடுத்துகிட்டு போவேன் அது யார் பாட்டிருந்தாலும் பரவாயில்ல அந்த ஒன்றரை மணி நேரம் ஃபுல்லாக அதை கேட்பேன் பல மார்கழி மாசத்தில் மோகன் நானும் உட்காண்ட இந்த ஆண்டாள் பாசுரத்தை பற்றி பேசியிருக்கோம் மோகன் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுத்து சொல்லுவார் இந்த வருஷம் எங்கள் சேனலில் அதாவது மோகன் சேனல்ல ஆண்டாள் பாசுரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமா எப்படின்னா முதல்ல ஆண்டாள் தனியன் அதுக்கப்புறம் அன்றைய பாசுரம் அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் அந்த விளக்கம் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த பாசுரத்தை அழகாக ஒருத்தர் பாடணும் இது யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கும் போது எங்கள் குடும்பத்தில் அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வத்தை ஊட்டிடுறது கிரேசி தான் ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த ஐடியாவை சொன்னேன் நாலு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் ரெடியாக உடனே அக்செப்ட் பண்ணிடுது எஸ் வி வில் டூ இட் அப்படின்னு சரி இந்த பாசுரத்தை நல்லபடியாக எல்லாருக்கும் புரியும் முடியா அழகாக அந்த அர்த்தத்தை சொல்லணும் சிம்பிளாகவும் இருக்கணும் யார்கிட்ட கேட்கலாம்னு யோசிச்சேன் நம்ம இசைக்கவி ரமணனோட வேறு யாரும் இருக்க முடியும் அவர்கிட்ட நான் கேட்டேன் உடனே சொல்லி முப்பது பாசுரத்துக்கும் சிம்பிளாக அழகாக அர்த்தத்தை மூணே நாளில் எழுதி எனக்கு கொடுத்தாரு சரி இந்த டைட்டில் சாங்குக்கு ஏதான ஒரு நல்ல விஷுவல்ஸ் போடணும் அப்படின்னு யோசிச்சேன் கண்ணன் அண்ட் ஆண்டாளோட படங்கள் இருந்தால் நல்லாயிருக்குமே அது ஒரு பெயிண்டிங்காக இருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமேன்னு போய் அப்ரோச் பண்ணேன் அவர் உடனே சொல்லி அத்தனை பெயிண்டிங் எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தாருங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்னொன்னா நான் கொடுக்கலான் இருக்கேன் இதுக்கு டைட்டில் வந்து ஆண்டாள் தந்தாள் அப்படின்னு வச்சிருக்கேன் அப்போது நிகழ்ச்சிக்கு போலாமா पोत्य कृष्णं पाराद्यं स्वं श्रुतिसरसिरः सिद्धमध्यापयन्ति सोचिष्टायां शजिनिगलितं या बलात्कृत्य मुङ्क्ते गोदा नमयितमिदं भूयये वास्तु भूयः பண்ண திருப்பாவை பல்வலயம் இன்னிசையால் பாடி கொடுத்தளை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்குடியே தொல் பாவை பாடி அருளவருள பல்வளையம் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு

சங்க இலக்கியங்கள் ரொம்ப பழசு அதிலையும் பாவை நம்பை பத்தி சொல்லிருக்கு ஆமா இது ஒரு நோம்பு ஒரு விரதம் நல்ல கணவன் கிடைக்கணும்னு பெண்கள் வேண்டிக் கொண்டு ஆற்றங்கரையில் மணலால் ஒரு உருவத்தை செய்து வழிபடுவார்களாம் கல்யாணமான பெண்கள் தங்கள் வாழ்க்கை சுகமா இருப்பதற்காக வேண்டிப்பார்களாம் ஒரு மாதம் முழுக்க காலங்கார்த்தாலேயே எழுந்து குளிச்சி பால் நெய் இதெல்லாம் சேர்த்துக்காம கண்ணனியே நனைச்சு நினைச்சு பாடுறதுமா ஆடுறதுமா இருப்பாங்கலாம் மாதங்களே நான் மார்கழி அப்படின்னு பகவான் கண்ணனே கீதிய சொல்லியிருக்காரே அதனாலதான் நம்ம திருப்பாவே மார்கழி மாசத்துல கொண்டாடுறோம் ரொம்ப பழமையான இந்த நோம்ப ஆண்டாள் நமக்காக புதுப்பிச்சு கொடுத்திருக்கா ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டா முப்பது முத்தான பாட்டா ஆண்டாள் நமக்காக பாடி வச்சிருக்கா எல்லாம் சோம்பல் அறியாமை அலட்சியம் இப்படிப்பட்ட தூக்கத்திலேருந்து நம்மளை எழுப்பி நம்ம கண்ணனியே நினச்சிண்டு அவனுக்கு பிடித்ததையே பண்ணணுன்றதுக்காக ஆண்டாள் தந்த பாட்டு தான் இது வாங்கோ எல்லாரும் தினந்தோறும் திருப்பாவை பாடலாம் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேர் ஆழி உள் புக்கு முகந்து கொடு ஆர்தேறி ஊறி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து வாரியன் தோல்டை பற்பனாபென் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போலின்றெழிந்து தாராதே சார்ந்த முதைத்த சரமழை போல் வாழ் உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ்கழி நீராட மெழுந்தேலோரம்பாவாய் ஆழிமழை கண்ணா கண்ணா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம மழை பெய்யட்டும் சரியா சமுத்திரத்தை மேலே கொண்டு போ உன் சக்கரம் மாதிரி மின்னல் மின்னட்டும் உன் சங்கு போல இடி இடிக்கட்டும் உன் வில்லுல இருந்து அம்பு வரா மாதிரி மழை பெய்யட்டும் அப்பதானே ஆறு ஏரி குளம் எல்லாம் நிறைய அப்பதானே நாங்க மார்கழி நோம்பு குளிக்க முடியும் என்ன அழிமழை கண்ணா செய்வியா ஆஹ்

கோட தேள் பூக்க முகந்து கோடார் தேரி ஊறி முதல் வன் உருவம் போல் கரெத்து ஊ முதல்வன் உருவம் போல்மை கருத்து பாழியன் தோனோட பத்மநாபன் கைய போல்மின் போல் தேர்ந்து துத்தைத்த சரமறை போல் உலகினில் பெய்திடாய் உலகில் பெய்தாய் நாளை

நிகழ்ச்சியை பாத்தீங்களா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் டிசம்பர் மாசம் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிரேசி மோகனோட பெஸ்ட் காமெடி பிளேஸ் ஆறு பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணிமஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம் இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள் முழு நீள நகைச்சுவை நாடகங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் உங்களுக்கு டிக்கெட் போகணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் பை சொல்ல உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ ஃபோர் நைன் த்ரீ எயிட் சிக்ஸ் அந்த நம்பருக்கோ அல்லது நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டிக்கெட்டை நீங்க வாங்கிக்கலாம் டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கம் அண்ட் என்ஜாய் அண்ட் சப்போர்ட் தியேட்டர் தேங்க்யூ மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் போது வீர் போது மினோர் நேரழியில் பாடி கொடிந்த நந்த கோபன் குமரன் ஏழாந்த கண்ணீர் சோத இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரூர் புகழ படிந்தேலோர் அம்பாவாய்